வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை சற்று முன் வெளியான அறிவிப்பு. அதிபர் ஆசிரியர் சம்பள உயர்வு குறித்து வெளியான முக்கிய தகவல். நாட்டில் வறண்ட வானிலை தொடர்ந்தால் மின் கட்டணம் உயர்த்தப்படும் அபாயம், வெளியான தகவல். நாட்டில் குடிநீர் தட்டுப்பாட்டால் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பாதிப்பு. கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு உதவிய நபருக்கு விளக்கமறியல். உச்சம் தொட்ட தேங்காய் விலைக்கு விரைவில் தீர்வு, அரசு தரப்பு தகவல். சட்டவிரோத வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் இளைஞன் கைது. கடவுச்சீட்டு விநியோகம், அமைச்சர் வெளியிட்ட தகவல். மகா சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு சப்ரகமுக மற்றும் ஊவா மாகாணங்களில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்க கல்வி, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சு தீர்மானித்துள்ளது. இதன்படி குறித்த விடுமுறை நாளை மறுதினம் வழங்கப்படவுள்ளது. இது தொடர்பில் அமைச்சின் செயலாளர் பி ஏ சி பி பமுனு ஆராய்ச்சி கையொப்பமிடப்பட்ட அறிக்கை வெளியிடப்பட்டது. முன்னதாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் உள்ள பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருந்தது. குறித்த விடுமுறையை முன்னிட்டு மார்ச் முதலாம் திகதி பாடசாலைகள் நடைபெறும். நாளை மகா சிவராத்திரி கொண்டாடப்படுவதனால் நாளை மறுநாள் பாடசாலைக்கு மாணவர்கள் செல்வதில் சிரமம் ஏற்படும் என்பதை கருத்தில் கொள்ளப்பட்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாடசாலை அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்களின் சம்பளம் மிக உயர்ந்த பத்து தரங்களுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். மேலும் விளக்கம் அளித்த அவர் இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சம்பள உயர்வுடன் சம்பள தரங்களில் ஏழாவது இடம் பாடசாலை அதிபர்களுக்கும் எட்டாவது இடம் ஆசிரியர்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. ஆசிரியர்களின் சம்பளத்தை மிக உயர்ந்த பத்து தரங்களுக்குள் கொண்டு வருவதாக வாக்குறுதி அளித்திருந்தாலும் அது நிறைவேற்றப்படவில்லை என சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அதன்படி சம்பள தரத்தில் ஏழாவது இடம் பாடசாலை அதிபர்களுக்கும் எட்டாவது இடம் ஆசிரியர்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் முன்பள்ளி கல்வியிலிருந்து பல்கலைக்கழக கல்வி வரையான கல்வி மேம்பாட்டிற்காக கூடுதலாக ஆறாயிரத்து பத்தொன்பது பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. சமூக பாதுகாப்பிற்காகவும் சிறந்த கவனம் செலுத்தப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார்.
நாட்டில் நிலவும் வறட்சியான காலநிலையால் நாடு முழுவதிலும் குடிநீர் தட்டுப்பாட்டால் ஏழாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். களுத்துறை மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களில் இரண்டாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்து இருநூற்றி ஐம்பத்தெட்டு பேர் குடிநீர் பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதன்படி களுத்துறை மாவட்டத்தின் பதுகம பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட மக்களும் ரத்னபுரி மாவட்டத்தின் வெலிகேபொல, எகலியகொல மற்றும் ஹலவானே ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளிலும் வசிக்கும் மக்களுமே குடிநீர் தட்டுப்பாட்டினால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதே நேரம் வறட்சியான காலநிலையால் நாடு முழுவதிலும் உள்ள பன்னிரண்டு மாவட்டங்களில் நாற்பத்தொன்பது காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இவற்றுக்கு மனித செயற்பாடுகளும் காரணம் என கண்டறியப்பட்டுள்ளது. எவ்வாறெனினும் காட்டுத்தீயினால் தாவரங்கள் மற்றும் விலங்குகள் இரண்டும் குறிப்பிடத்தக்க சேதத்தை சந்தித்துள்ளன. அதே நேரம் தீ விபத்துக்கு காரணமானவர்கள் பொறுப்பு கூற வேண்டும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளதுடன் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் தொடர்பான எந்த தகவலையும் வழங்க பொதுமக்கள் முன்வருமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். நாடளாவிய ரீதியில் தற்போது நிலவி வரும் வறண்ட வானிலை தொடர்மாக இருந்தால் மின்சார கட்டணங்களை அதிகரிக்க வேண்டியிருக்கும் என்று மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். மாத்தளை மாவட்ட பொறியியலாளர்களின் கூட்டத்தில் கலந்து கொண்ட அமைச்சர் மின்சார கட்டணம் இருபது வீதம் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் எனினும் வறண்ட வானிலை தொடர்ந்தால் அதனை அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் கூறியுள்ளார். மின்சார சபை நூற்றி நாற்பது பில்லியன் ரூபாய் லாபம் ஈட்டுவதாக கூறினாலும் மின்சார சபைக்கு எந்த லாபமும் இல்லை என்று அமைச்சர் கூறியுள்ளார். மேலும் கடந்த ஆண்டு நூற்றி நாற்பது பில்லியன் ரூபாய் இருந்ததாகவும் அது செலவுகளில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். கொட்டாஞ்சேனை பகுதியிலுள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு உதவியதாக கூறப்படும் சந்தேக நபரை அடுத்த மாதம் ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொட்டாஞ்சேனை காவல்துறையினரால் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்ட சந்தேக நபர் இன்று கொழும்பு மேலதிக நீதவான் முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டார். இதன்போதே சந்தேக நபரை எதிர்வரும் ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். நாட்டில் தற்போது தேங்காயின் விலையானது தேசத்துக்கு தேசம் வேறுபட்டுள்ளதை நாம் ஏற்றுக்கொள்வதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் என்ற ரீதியில் தேங்காய் பிரச்சினையை பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு ஊடாக சதோச நிறுவனங்களிடம் ஒப்படைத்து மக்களுக்கு சாதாரண விலைக்கு தேங்காயை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். விலங்குகளின் பிரச்சினை, உரப்பற்றாக்குறை மற்றும் காலநிலை காரணமாக அதிக அளவில் தேங்காய் தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்துள்ளது. மேலும் தற்போதைய தேங்காய் பற்றாக்குறைக்கு தீர்வாக கம்பஹா மாவட்டத்தில் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் தென்னங்கன்றுகளை நடும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. தேங்காய் பற்றாக்குறைக்கு தீர்வாக இந்த சிறப்பு தேங்காய் சாகுபடி திட்டத்தை செயற்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலை பகுதியில் சுங்க வரி செலுத்தாமல் சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் இளைஞன் ஒருவர் நேற்று மாலை போலீஸ் விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். திருகோணமலை போலீஸ் விசேட அதிரடிப்படை முகாமிற்கு கிடைத்த தகவலின் பேரில் திருகோணமலை பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் திருகோணமலை பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தி ஆறு வயதுடைய இளைஞன் என்பதுடன் சந்தேக நபரிடமிருந்து முன்னூற்றி நாற்பது வெளிநாட்டு சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக திருகோணமலை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். எஞ்சியுள்ள அனைத்து கடவுச்சீட்டுகளையும் ஒரு மாதத்திற்குள் வழங்கி அந்த செயல்முறையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கை தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடருக்கான பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய அமைச்சுசார் ஆலோசனை குழு கூட்டம் அண்மையில் இடம்பெற்றது. இதன்போது கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். கடவுச்சீட்டுகளை பெறுவதில் பொதுமக்களின் இழந்த நம்பிக்கையை மீட்டெடுக்கும் முதன்மை நோக்கத்துடன் இருபத்தி நான்கு மணி நேரமும் கடவுச்சீட்டு வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டதாக அமைச்சர் இதன்போது சுட்டிக்காட்டினார். அத்துடன் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள ஊழியர்களின் அர்ப்பணிப்புக்கு அவர் நன்றிகளையும் தெரிவித்தார். உரிய அச்சு இயந்திரங்களை பெற்ற பிறகு யாழ்ப்பாணத்திலும் கடவுச்சீட்டு வழங்கும் அலுவலகம் ஒன்றை நிறுவ திட்டமிட்டுள்ளதாகவும் பிராந்திய அலுவலகங்களில் கடவுச்சீட்டுகள் வழங்குவது இரட்டிப்பாக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எல்லை போலீஸ் பிரிவில் பதுளை பண்டாரவளை வீதியின் ஹல்பே பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதுடன் பதுளையிலிருந்து பண்டாரவளை நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று வீதியோரம் நின்று கொண்டிருந்த இரண்டு பெண்கள் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த இருவரும் தெமோதர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் பண்டாரவளையில் ஹல்பே பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தொன்பது வயதுடைய பெண் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. சடலம் தெமோதர வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பில் பஸ்ஸின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை எல்லை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.